இது என்ன இடம்? எல்லாரும் குச்சி குச்சி ஆடுதாங்க. இதுக்கு பேருதான் டான்ஸ் ஆடுற இடமா? நான் இங்க ஆடிய மனசுல உள்ள கவலை எல்லாம் தீர்க்க போறேன். ஓ ஓ ஓ ஓ, ஏ ஏ ஏ ஏ, லா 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 லா. ஓ ஓ, சரவணன் சரவணன், பானுமதி பானுமதி, ஓடு ஓடு, ஊரை விட்டு ஓடு, வீட்டை விட்டு ஓடு, நாட்டை விட்டு ஓடு. லா லா லா, ஓ ஓ ஓ, லா லா லா, ஓ ஓ ஓ.
ஏய் யார் நீ? பப்ல வந்து தலைகீழ ஆடிட்டு இருக்க, வெளியே போ.
லா லா லா.
வெளியே போ, உன்னை பார்த்து மற்றவங்கெல்லாம் பயப்படுறாங்க.
ஓ ஓ ஓ.
போறியா இல்லை உன்னை பிடிச்சி தள்ளட்டா?
என்ன தள்ளுறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்ல. நான் தலைகீழாவும் ஆடுவேன், வானத்துல தூங்கி தூங்கி ஆடுவேன்.
வெளியே போ, இங்கெல்லாம் இப்படி ஆடக்கூடாது.
லா லா லா.
இதே மாதிரி நார்மலாக ஆடு.
சரவணன் சரவணன், பானுமதி ஒளிக, ரெட்ட குடுமி ஒளிக, பானுமதி ஒளிக, சரவணன் சரவணன்.
இவ ஏதோ கட்சிக்காரி போல ஒளிக வாழ்கன்ட்டு இருக்கா. தேவையில்லாத நம்ம பப்புக்கு வந்து கெட்ட பேர் கொண்டு வரா. இவளை வெளிச்சு துரத்தி விட்டுறணும். வெளியே போ.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
வெளியே போ. இங்கே வந்து அரசியல்லாம் பேசக்கூடாது, வெளியே போ.
சரவணன் அரசியலுக்கு போயிட்டாங்களா? எனக்கு தெரியாது.
ஓடு, வெளியே போயிரு பைத்தியமே.
ஏங்க, உங்களுக்காக ஐர மீன் குழம்பு வச்சு பொரிச்சிருக்கேன், வாரீங்களா சாப்பிட?
நீ ஏன் குழம்பு வச்ச? எங்க அக்கா தானே வைப்பா.
உங்க அக்கா ஹாஸ்டலுக்கு போயிருக்காவுல பிள்ளைகளை பார்க்கறதுக்கு, எப்படியும் சாயந்தரம்ல ராத்திரி ஆயிரும்.
எனக்கு பசி இல்லை.
நீ என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீரு? ஆ, நான் உங்க பொண்டாட்டி ஞாபகம் இருக்கா?
ஆமா, நீ என் பொண்டாட்டி தான் ஞாபகம் இருக்கு. இப்போ என்ன செய்யணும்?
ஒரு புருஷனை என்னைக்காவது என்கிட்ட நடந்திருக்கீரா? ஒரு வார்த்தை பேசியிருக்கீரா? சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கீரா? ராசத்தி ராசத்தின்னு எதுக்கே படத்துல வந்தீரு?
அது ஏதோ மண்டையில் அடிபட்டிருக்கும் போது வந்திருக்கேன். என்னம்மா உனக்கு இப்போ பிரச்சனை?
உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை பேசுறது இல்ல. அவர் பாட்டுக்கு தனியா போய் உறங்குதாரு. ஏதாவது வேணாலும் வேண்டாங்காரு. நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்க? நான் என்ன வேலைக்காரியா?
உன்னை எந்த வேலையும் நான் செய்ய சொன்னதே கிடையாது இது வரைக்கும்.
அப்ப ஏது இந்த சோபா டிவி மாதிரி நானும் ஒரு பொருளா அந்த வீட்டுல சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன்மா?
நீ என் பொண்டாட்டி தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடு.
இது என்ன சாவர வரைக்குமா?
தம்பியோய் தம்பியோய்.
யாரு டவுசர் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து நிக்கு? யாரு நீங்க? என்ன வேணும்?
தம்பியோய், நான் பக்கத்து தோட்டத்தில் உள்ள தோட்டக்கார தாத்தாப்பா. எப்பா, உங்க அக்கா வரத வழியில நாய் கடிச்சிட்டு அங்கே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காவோ. என்னென்ன சொல்றீங்க? எங்க அக்காவை நாய் கடிச்சிட்டா? பசங்களையும் கடிச்சிட்டா? பிள்ளைகளாம் யாரும் இல்லைப்பா, உங்க அக்கா மட்டும் தனியாக வந்திருக்காவோ. பணக்காரங்க தானப்பா, ஒரு காரு ஆட்டோ பிடிச்சி வர வேண்டியது என்ன? உங்க அக்காவுடைய கஞ்சத்தனத்துக்கு ஒரு அளவில் நடந்தே வந்திருக்கு.
எம்மா குடுமிக்காரிய நாய் கடிச்சிட்டு நீ சாத்திர சம்பிரதாயம் போட்டு கொஞ்ச நாளைக்கு உயிர் எடுக்க மாட்டா. சந்தோஷமா இந்த வீட்டுல ராஜாத்தி மாதிரி அலைவேனா. <laughs> தாத்தா எந்த ஆஸ்பத்திரி?
அதுவும் நாங்கள் ஏதாவது ப்ரைவேட்டில் சேர்க்கணும்னு சொன்னோம், கவர்மெண்ட்ல கொண்டு சேர்க்க சொல்லிட்டா.
ரூபாயை மிச்சம் முடிச்சு என்னதான் செய்ய போறாளோ. இந்த நான் வாரேன், கார் எடுத்துட்டு கிளம்புதேன். ஆ சரிப்பா, நான் தகவல் சொல்ல தான் வந்தேன்.
தாத்தா எதுவும் பைசா வேணுமா?
எதுக்குமா உன் மைனியை நாய் கடிச்சதுக்கா?
இல்ல மெனக்கிட்டு அங்கிருந்து இங்க தகவல் சொல்ல வந்திருக்கீரு, அதான் கேட்டேன். எங்க இந்த தாத்தாக்கு கையில ஒரு 500 ரூபா கொடுத்து விடுங்க, பாவம் மனுஷன் நல்ல விஷயம் சொல்லியிருக்காருல்ல.
என்னது, எங்க அக்காவை நாய் கடிச்சது நல்ல விஷயமா?
ஐயா அப்படி இல்லைங்க, தகவல் சொல்ல வந்திருக்காவளோ அதை சொன்னேன். அவர் டென்ஷன்ல இருக்காரு. உங்க தோட்டத்து வழியே போகும்போது நமக்கு சாரனே போயிட்டு வாங்க.
ஆமா, இவ கொடுத்து கிழிச்சா, இவளே ஒரு பிசினாரி. அக்கா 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 அக்கா.
அக்கா அக்கான்னு சாவதான் செத்த பையன். சரி நாய் கடிச்சவ எப்படி கிடக்கான்னு போய் பார்த்துட்டு வருவோம். ஐயா இந்த கொண்டையுடைய பொம்பியும் நல்லா சடை போட்டு பூ வச்சுட்டு போவோம். ஆ இப்பதான் நான் அழகா இருக்கேன். குஷ்பு குஷ்பு பானுமதி குஷ்பு. மைனியோ நாய் கடிச்ச மைனியோ, ஆரஞ்சு வாங்கவா ஆப்பிள் வாங்கவா? எந்த பழம் சாப்பிட்டா புண்ணு ஆறாதோ அதை வாங்கிட்டு போகணும். ஆமா.
ஐஸ்வர்யாவும் இல்லை, யாரும் இல்லை. தெரிசாவும் அவ வீட்டில் மாமியார் வீட்டில் கிடக்கா. ஆனா அதே மாதிரி இருக்கேன். நேற்று கம்மல் கடை வரைக்கும் கூட்டு போயிட்டு கடைசியில் கம்மல் வாங்கி கொடுக்காம வந்துட்டாரு. வர வர இந்த மனுஷனுக்கு என் மேல பாசமே இல்லை. வீட்டில் எல்லாம் இருக்கு, ஆனா ஒரு நிம்மதி இல்லையே. செவ்வாய் வெள்ளி தோறும் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு தான் வரேன். ஆனா மனசுல நிம்மதி இல்லை.
Hello mother mummy.
வாழ.
கண்ணில் என்ன சோகம் ஏக்கம் தீராதோ மதர் மம்மி தீராதோ.
உன்னைய பிள்ளையா பெத்ததுக்கு கேவலப்பட்டுட்டு நிற்க. உங்க அப்பா சரி விடு, நான் எதையும் சொல்ல விரும்பல. ஆளை விடுப்பா சாமி.
தெரியும், அப்பா கம்மல் கடை வர கூட்டு போயிட்டு உனக்கு கம்மல் வாங்காம கூட்டு வந்துட்டாரு அதானே?
அதெல்லாம் சொல்லியிருப்பாரு அவன்கிட்ட. ஆமால, எரிச்சலா இருக்கு. நான் கம்பளி வேண்டான்னு விட்டேன்.
டொன்டோடாய், இந்தா திறந்து பாரு.
என்னதுல தப்பால இருக்கு? என்னது?
பாருமா பாரு மதர் மம்மி.
ஏ ஏண்டி நான் கேட்ட கல் வச்ச கம்மலு? ஏழை உங்க அப்பா வாங்கி கொடுத்து விட்டுருக்காருன்னு சரியான நல்லவரு.
ஆ அப்பா வாங்கி கொடுத்து விடுறாரு. இந்த கம்மல் மேட்டர் என்கிட்ட அப்பா ஃபர்ஸ்ட் சொல்லவே இல்லை தெரியுமா?
அப்புறம் எப்படி கரெக்டா சொன்னேன்? கம்மல் எடி வந்திருக்கியே?
முனீஸ் சொன்னா, உங்க அம்மாவை பார்க்க ரொம்ப பாவமா இருக்கு, கம்மல் வாங்கிட்டு போங்க, உங்க சேலரியில கம்மல் வாங்கிட்டு போங்க அப்படின்னா. இன்னைக்கு தேதி 2 ஆயிட்டுல, சேலரி கிரெடிட் ஆயிட்டு, அதான் முதல் மாதம் சேலரியில் உனக்கு தான் கம்மல் வாங்கிட்டு வரேன். அவ ரொம்ப நல்ல பொண்ணுமா, உன் முகம் ஒரு மாதிரி போனதை பார்த்து அவ ரொம்ப வருத்தப்பட்டா. பாவம் ஆண்டி, கம்மல் வாங்க ஆசையாக வந்தாங்க, ஆனால் அங்கிள் தான் ஒரு மாதிரி சண்டையை போட்டு கூட்டு போயிட்டாரு அப்படி இப்படின்னு சொன்னான். உனக்கு தாம்மா போட்டுக்கோ, அழகா இருப்ப நீ கம்மல்ல, நான் உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தது சரியா?
ஆ சரில.
சரிம்மா, நான் குளிச்சுட்டு வாரேன், சாப்பிடாததை எடுத்து வை.
ஆ சரில.
ஜாதி ஜாதின்னு பார்க்காதம்மா, முனிஸ் ரொம்ப நல்ல பொண்ணு, அது மட்டும் புரிஞ்சுக்கோ.
தேவையில்லாம என்னை குழப்ப பார்க்காதல, போ குளிக்க போ.
மதுரை மம்மி கொஞ்சம் குழம்பிட்டு இருக்கு போல, ரொம்ப நல்லதா போச்சு.
எரிச்சலா இருக்குப்பா. யோசிச்சு யோசிச்சு மண்டை முள்ளெல்லாம் வெடிச்சிரும் போல தெரியுது. சரி, நம்மளும் அந்த காலத்து அளவோ குளம் கோத்திரம் இருந்துட்டோம். டப்பு டிப்பு டிப்புன்னு மாத்துறது நமக்கு ஒரு மாதிரி படுது. கடவுளையே நான் என்ன செய்வேன்?
சாயந்தரம் ஆயிட்ட, காப்பி ஏதாவது கொண்டு வரட்டா?
ஆ, காப்பி கொண்டா.
ஏய் கிழட்டு குரங்கே.
என்னட்டி, யாரை பார்த்து சொன்ன கிழட்டு குரங்குன்னு?
ஒன்னதான் கிழவி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா?
ஏய், நாக்கு எடுத்து வச்சு அறுத்துருவேன். என்னட்டி மாமியார் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க?
நீ பண்ண காரியத்துக்கு உன் குடுமிய அறுக்கணும்.
மது, என்னாச்சு?
நீங்க இருங்க, நான் அந்த கிழவிய முதல்ல என்னன்னு கேட்டு வரேன்.
முதல்ல ஏன்ட்டு சொல்லு.
நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்னென்ன அநியாயம் இந்த கிழவி பண்ணி வச்சிருக்குன்னு காட்டுறேன். இதெல்லாம் என்னது கிழவி, என்னோட ஹேண்ட்பேக்ல போட்டு வச்சிருக்க? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இன்னைக்கு காலேஜ்ல எனக்கு எவ்வளவு அசிங்கமாச்சு தெரியுமா?
என்னது இது, ஓட்ட ஓட்ட சட்டியா இருக்கு?
பெரியத்தா அங்க பாருங்க. ஏங்க இங்க பாருங்கங்க உங்க அம்மா பண்ண வேலைய. என் ஹேண்ட்பேக்குள்ள காலையில ஓட்ட விழுந்த ஜட்டியை பூரா திணிச்சு வச்சிருக்காங்க. காலேஜ்ல எனக்கு எவ்வளவு கேவலமாயிட்டு தெரியுமா? கூட இருந்த ஸ்டாஃப் எல்லாம் சிரிக்காங்க.
எம்மா, நீ செஞ்சியா?
ஏமா பொய் சொல்லுதால பொய் சொல்லுதால, நான் எம்ல ஓட்ட சட்டியை பிறக்கி இவ பேக்கல வைக்க போறேன் பைத்தியமா?
பொய் சொல்றா பொய் சொல்றா, அந்த கிழவி பொய் சொல்றா. சும்மா இருந்தவள பேகை வச்சுட்டு போய் மோட்டர் ஆஃப் பண்ணு கேஸ் ஆஃப் பண்ணுன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகமே வரல. நானும் நம்ம வீட்டு பொம்பளை தானேன்னு விட்டுட்டேன். ஏ கடவுளை, எவ்வளோ பெரிய கேவலத்தை பண்ணி வச்சுட்டா.
மது, கொஞ்சம் மரியாதையா பேச, அவங்க எங்க அம்மா.
நல்ல கேளுல, உன் தாய் எப்படி பேசுதா பாரு.
அம்மாவா? அம்மானா என் ஹேண்ட்பேக்ல ஓட்ட சட்டி வைப்பாங்க, இன்னும் கொஞ்சம் நல்ல பாம்பு வைப்பாங்க. நான் வெடிச்சு சாவணுமா? உங்களை நம்பி வந்த பொண்ணை இப்படிதான் பண்ணுவீங்களா?
அவங்க வைக்கலங்காங்க, நீ வச்சங்க. தெரியாம கூட வந்திருக்கலாம்ல, வேற யாரும் வச்சிருக்கலாம், இல்ல நீயே கர்ச்சிஃபு நினைச்சு வச்சிருக்கலாம்ல.
ஓ ஓ ஓஹோ, கதை அப்படி போதா? நான் வந்து பைத்தியம், நான் பைத்தியம்ல. கர்ச்சிப்பு நினைச்சு எல்லாரோடைய ரூம்லயும் போய் ஓட்ட சட்டி எடுத்துட்டு வந்து பேக்ல வைக்கிறதுக்கு.
அப்படி சொல்லல மது.
பின்ன எப்படி சொல்றீங்க? ஆ, ஜென்ஸ் போடுற ஓட்ட சட்டியை நான் பறக்கிட்டு வந்து வைக்கிறதுக்கு நான் என்ன பைத்தியமா?
பாருல, இவளுக்கு மெண்டல் பிடிச்சிட்டு எங்கெல்லாம ஒரு சட்டியை பிறக்கிட்டு வந்து எப்படி பேசுதா பாரு.
கிழட்டு நாய, ஓட்ட சட்டி வச்சதும் இல்லாம பழியாணி போடுத.
மது.
பீத்திர கிழவி, என்னை கேவலப்படுத்திட்ட.
மது, நிறுத்து.
உன்னை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்.
மது, மது.
அடியில இவளை அடிச்சு கொள்ளுல.
எதுக்கு இப்ப என்ன அடிச்சீங்க?
எங்க அம்மாவை கீழே மலத்தி போட்டு இந்த அடி அடிக்க. தம்பி, எதுக்கு அவளை அடிச்ச? உனக்கு கொஞ்சமாட்ட அறிவு இருக்கா? பாருங்கன்னா அம்மாவை போட்டு அடிக்கா. என்னன்னு தெரிய வேண்டாமா? கண்டிப்பா சுத்தி இந்த மாதிரி காரியத்தை பண்ணக்கூடிய ஆளுதான்.
ஏல மவராசா, மண்டியை உடச்சு போடுவேன், என்னைய பத்தி பேசாத.
ஏன்னா அம்மா அப்படி பண்ணக்கூடிய ஆளு தானே. அதுக்கு வந்துட்டு வயசான பொம்பளை இப்படி என்ன தரையில போட்டு இப்படி ஜங்கு ஜங்குன்னு மிதிச்சு அடிக்கா?
ஏம்மா என்ன போட்டு மிதிச்சிட்டு தான் இருக்காள, எல்லாம் இவ்வளோ தள்ளி போக சொல்லல.
முதல்ல தள்ளி வா அங்கிட்டு.
எந்த தப்புமே பண்ணாத என்ன அடிச்சிட்டீங்கல்ல, இனி நான் உங்க மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
மது, மது நில்லு. மது, எங்க போற?
விடல, அந்த ஆக்களை அப்படியே ஒளிஞ்சு போட்டோம்.
நான் இனிமே இங்க வரவே மாட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மது, மது, ஒரு நிமிஷம் நில்லுமா.
தம்பி, நீ பண்ணது ரொம்ப தப்பு தெரியுமா? என்ன இருந்தாலும் உன் பொண்டாட்டி கை நீட்டி அடிச்சிருக்க கூடாது.
என் மகராசா, உனக்கு என்ன தெரியும்? ஆ, தாய் மேலே ஏறி நின்னு அடிப்பா, அவன் பார்த்துட்டு சும்மா இருப்பானோ? உங்க அம்மா இருந்தா அப்படி செஞ்சிருப்பியா நீ?
எங்க அம்மா இப்படி கேவலமான வேலைலாம் பண்ணாது.
ஆமா ஆமா, உங்க அம்மா பண்ணாத சிலெல்லாம் கிடையாது. ஏன் நாங்கெல்லாம் ஓட்டுனா தான் கிடந்தோம். எங்க மாமியார் என்னெல்லாம் பண்ணான்னு எங்களுக்கு தெரியும்னே.
தம்பி, அவசரப்படாம இரு, அவ்வளவுதான் சொல்ல முடியும். நிதானமா இரு. கை நீட்டுறது தப்பு.
இவன் பேச்ச கேட்காதல, நீ அடிச்சே கவனிச்சாரு. நல்ல இன்னும் நாலு இழுச்ச வீட்டுல இழுத்துருக்கணும்ல.
தூர போ நீ முதல்ல.
என் மட்டும் குழப்பம் இருந்தா என்னை போட்டு அடிக்க பத்தியலா? ஆ, என் மகன் கேட்கா, நீர் கிழட்டு மனசை உட்காந்துட்டு இருக்கிற.
நீ பண்ண காரியத்துக்கு ஒன்று என்ன செய்வா? அந்த பிள்ளை சும்மா தானே காலேஜுக்கு போச்சு. சட்டியை கொண்டு சொருவி வைக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு வடிவு. நீ பண்ணுறது எனக்கு எதுவுமே சுத்தமாக பிடிக்கவே இல்லை தெரியுமா?
மவனே, ஏதாட்டு ரகசியம் வெளியே தெரிஞ்சது அவ்வளோதான். கையில் இருக்கிற கம்பை வச்சு கண்ணை குத்தி விடுவேன். எப்பா, எப்படியோ ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. இது சண்டை எப்படி பெருசாக மூட்டி மூட்டி விட்டு டைவர்ஸ் பண்ணிடணும்.
முதல்ல இவளை நான் டைவர்ஸ் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். சீ, பொம்பளைய பாரு, மூட்டி விடுதா.